ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், தன்மானத்தையும் சுயமரியாதையும் இழக்கக்கூடாது. மனிதனுக்கு தனக்கென்று ஒரு மரியாதை இருக்கிறது. அந்த மரியாதை புகழினால் அல்ல, பொருளினால் அல்ல, அவனுடைய குணத்தில்தான். அந்த நல்ல குணத்தில்தான் அவனுக்கு ஒரு மரியாதையே கிடைக்கிறது. அதுவும் சுயமரியாதை, தன்னலம் இல்லாத வாழ்க்கை, மற்றவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டும், சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம். பகுத்தறிவு. பகுத்தறிவு என்பது பகுத்து ஆராய்தல். அறிவு எல்லோருக்கும் உண்டு. கல்வி கற்றவர்கள் எல்லோரும் அறிவாளிகள் என்று சொல்ல முடியாது. ஆனால் யார் ஒருவர் எல்லாவற்றையும் பகுத்து ஆராய்கிறார்களோ அவர்களே பகுத்தறிவாளிகள். சுயமரியாதையும் பகுத்தறிவும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் அவன் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். பெருமை பெருமைப்படத்தக்கவனாக அவன் இருப்பான் என்று என்னால் நிச்சயமாக நான் சொல்ல முடியும். நான் தற்பொழுது காஞ்சிபுரத்தில் இருந்துதான் பேசுகிறேன். இது காமராஜர் சாலை. காலை நடைப்பயிற்சி தற்பொழுது காஞ்சிபுரத்தில்தான். அதற்காகத்தான் இந்த வீடியோவையும் நான் பதிவு செய்கிறேன். ஒரு திருமணம், உறவினருடைய திருமணம் இந்த பாபு திருமண மகால் அங்கேதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆறு மணிக்கு அவர்கள் தொடங்கி ஏழரை மணிக்குள் அந்த திருமண வைபவத்தை முடித்து விடுவார்கள். அதற்காகத்தான் நான் சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் வந்துள்ளேன். காஞ்சிபுரம் என்றாலே கோவில் நகரம் என்று சொல்வார்கள். கோவில் நகரம் என்றாலே அரசர்கள் கட்டிய கோயில்கள்தான். ஆயிரம் வருடத்திற்கு மேல பழமையான கோயில்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கிறது. இது போலவே பல மாநகரங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அடுத்தபடியாக கும்பகோணம் கோயில் நகரம்.
இப்படி பல ஊர்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏனென்றால் கோவில் மன்னர்களால் கட்டப்பட்டாலும் அங்கே சிற்ப வேலைப்பாடுகள் தான் சிறப்பு. மூலவருக்கு வழிபாடு உண்டு, ஆனால் அங்கே சுற்றி பார்ப்பதற்கு இந்த சிற்பங்கள் தான். ஆயிரங்கால் மண்டபம் என்றெல்லாம் இருக்கிறது. பல மண்டபங்கள் இருக்கிறது, தூண்கள் இருக்கும். ஒவ்வொரு தூணிலுமே அங்கே கலைப்பா கலைநயம் உள்ள வேலைப்பாடுகளை நம்மால் பார்க்க முடியும். இதுதான் நம்முடைய கோயிலின் சிறப்பு. நாம் எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு? எதுவும் இல்லை. எல்லாம் நாமே எடுத்துக்கொண்டோம், நமக்காக எடுத்துக்கொண்டோம். போகும் பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போய்விடுவோம். இது உலகத் தத்துவம். இதை தெரியாமல்தான் பலர் ஆசைகளை வளர்த்து சொத்துக்களை சேர்த்து அவர்கள் அழிகிறார்கள். வாழ்ந்தார்கள், அழிகிறார்கள். ஆசைதான் அழிவுக்கே காரணம் என்று கௌதம புத்தர் இரண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பே சொன்னார். இதை யார் கேட்கிறார்கள்? ம்? ஆடை, அலங்காரம், ஆனந்தம் என்று பலவிதமாக அவர்கள் மனதிலே சொத்துக்களையும் நிலங்களையும் அவர்கள் சேர்த்து வைத்துள்ளார்கள். இது தேவையா? ஒரு மனிதனுக்கு குடியிருக்க ஒரு இடம் வேண்டும், வசிப்பதற்கு வேண்டும், சாப்பிடுவதற்கு பொருள் வேண்டும், உடை வேண்டும் உடுத்திக்கொள்ள. இவ்வளவுதானே, வேற என்ன இருக்கிறது ஐயா உங்களுக்கெல்லாம்? ம்? உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள், பகுத்தறிவை உபயோகியுங்கள். எல்லா நேரத்திலும் நீங்கள் நீங்கள் யார் என்று உலகு உலகத்திற்கு நீங்கள் அடையாளம் காட்டுங்கள். மண்ணோடு மண்ணாக போவதை விட ஒரு சிறந்த அறிவாளியாக நீங்கள் இருக்க முடியும் என்பதை சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.